கண்டிப்பா எல்லாருக்கும் வணக்கம் இந்த வேர்ல்ட் பிரிமெச்சூரிட்டி டேக்கு வந்திருக்கிற உங்க எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இங்க இருக்கிறதுக்கு ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எல்லாரும் இதை வந்து ஒரு முக்கியமான விஷயமா எடுத்து இங்க வந்து மக்களுக்கு இதை பத்தி தெரியப்படுத்துறது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா எனக்கு ஃபீல் ஆகுது அண்ட் உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே தேவை பி இட் எனி அவேர்னஸ் யூஆர் ஆல் தேர் வித் ஸ் ஃபார்ஸ் அண்ட் இது ஒரு முக்கியமான நாளாக தான் நான் நினச்சிட்டு இருக்கேன் ஏன்னா எங்கள் ஃபேமிலிலையும் ஒரு ப்ரீமெச்சூர் பேபியை நாங்கள் பார்த்துருக்கோம் நிறைய மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கும் அவங்கள வந்துட்டு சின்ன குறை சொல்கிறதோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நாங்கள் ஃபேமிலியில் பார்த்துருக்கோம் அது ஒரு பேச்சுக்கு சொன்னாலும் அது அவங்கள ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் பட் இங்கே வந்து இவங்க சொன்னதெல்லாம் கேட்கும்போது எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா இது வந்து ஒரு குறைய கிடையாதுன்றது எனக்கு புரிஞ்சுது இது வந்து ஒரு இட்ஸ் அ காட்லி இவெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன் அண்ட் த கேர் தட் தி டேக் வேறு ஹாஸ்பிட்டலேருந்து பிறந்தாலும் இவங்களே ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு எங்ககிட்ட இந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லி இந்த என்சிஐயுன்றது பல ஹாஸ்பிட்டல்ஸில் இல்லை ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரேலா ஹாஸ்பிட்டல் எடுத்து பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதனால தான் முதல் ரீசன் நான் இங்கே வந்ததுக்கு காரணமே அதுதான் அண்ட் கோர் ரீசன் என்னென்னா டாக்டர் ரேலா அவர்கள் தான் பல பேர் லைஃப்ஸை அவர் வந்து தொட்டுருக்காரு அவர் வந்து உயிர் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும் அந்த மாதிரி எனக்கும் நிறைய எனக்கு செக்கப்ஸ் எல்லாமே நான் இங்கே தான் வருவேன் ஸோ என்னை அப்படி கேர் எடுத்து பார்த்துப்பாங்க அண்டு அவர் சொன்னார் இவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ அது இதுன்னு பட் எனக்கு அவர் ஒரு பெரிய ஹீரோ நான் எப்பவுமே அவர் அப்படி தான் பார்ப்பேன் தி ஆரா தட் ஹி எமிட்ஸ் இஸ் சம்திங் எல்ஸ் அந்த ஹீரோவையும் தாண்டி ஒரு ஆரா அவருக்கு பட் அவர் பேசுறது பழகிறது எல்லாமே ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி தான் பேசுவார் அண்ட் ஐ விஷ் யூனோ மெனி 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 மோர் லைஃப் ஃபார் ஹிம் மெனி மோர் இயர்ஸ் இன் திஸ் லைஃப் ஃபார் ஹிம் ஆல்சோ அண்ட் இந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்கிறதுனால நிறைய பேர் இன்னும் சந்தோஷமாகவா இருக்காங்க அவங்க ஹோல் ஃபேமிலியே சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கும் நீங்கள் பார்த்தீங்க வந்தோன்னே அவர்கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின பல அம்மாக்கள் நம்ம பார்த்துருக்கோம் அந்த மாதிரி நான் நேரில் பார்த்துருக்கேன் அவர் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஓல்ட் பேபியோ த்ரீ மந்த்ஸ் ஓல்ட் பேபிக்கு ஆப்ரேட் பண்ணி நான் அப்போ அந்த டைமில் இங்கே இருந்தேன் நான் பார்த்தேன் அதை அண்ட் அந்த சந்தோஷம் எங்கேயுமே கிடைக்காது அண்ட் இந்த அளவுக்கு இதை வந்து ஒரு அவேர்னஸ் பண்ணி பண்ணுறதுன்றது ஐ திங்க் இட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன் ஸோ இட்ஸ் அ கிரேட் திங் அண்ட் ஐம் கிளாட் தட் ஐம் ஹியர் டு

அண்ட் இதெல்லாம் எனக்கு ஒரு லேர்னிங் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க நானும் சோஷியல் அவேர்னஸ் இருக்கிற படங்கள் நிறையா பண்ணுறதுனால இது எனக்கு ஒரு பெரிய லேர்னிங்காக இருந்தது அண்ட் இந்த மாதிரி ஒரு யூசேஜ் வந்தது நான் சினிமாவில் ஐ கேன் டெல் மை டிரக்டர் ஆர் மை டீம் இதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள் பாசிட்டிவாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கையும் ஸ்ட்ரென்த்தும் கிடைச்சிருக்கேன்